உங்க பாருங்க, உங்க செட்டால் தூங்குறாரு உட்காந்துட்டு.
அவருக்கு தெரியாதில்ல.
இரு இருப்பா இருப்பா இருங்கள கேட்குறேன்.
அடின்னா அடிப்பான், யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
காங்கிரஸ் ஆட்சி பெஸ்ட்டா இல்லை பிஜேபி ஆட்சி பெஸ்ட்டா?
பிஜேபி தான் பெஸ்ட்டு.
பிஜேபி தான் பெஸ்ட்டா?
ம்,
அப்புறம் நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
நான் பிஜேபி தான் போடுவேன்.
ஆமாம்,
பிஜேபிக்கு தானே ஓட்டு போடுவ?
ம், யார் வேணா கேளு, பிஜேபி தான் போடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
பிஜேபி தாமரை இருக்காத நம்ம நம்ம ஊர் இதில்.
யார் வேணா கேளு.
நம்ம ஊரில் தாமரை இல்லைன்னா எப்படி சொல்லுவீங்க நீங்கள்?
தாமரை தானே இங்க.
ஏன் நான் நான் இல்லை? ஏன் நான் நான் நிறைய பேர் இருக்கிறேன்.
எனக்கு என்னங்க ஒரு ஐநூறுரூவா கொடுத்தானா எனக்கு என்ன பெருசா அது?
ஆ
நான் உழைச்சா தான் சாப்பாடு.
ஆ ஆ
நான் நேராக பேசுவேன் எது வேணாலும். எனக்கு தாமரை தான் முக்கியம், என் மோடி தான் முக்கியம்.
ஆ ஆ
நான் திமுக போடலையா?
அப்படிலாம் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரோ அவர் ஒரு நல்லதுக்கு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும்.
நான் இது வரைக்கும் திமுக ஓட்டு போடலையா?
இப்போ மோடி அரிசி போய் வாங்குறது இல்லை.
நீங்கள் சொல்லலாம் ஆயிரம். நான் திமுக
ஆ,
இப்போ இப்போ மோடி அரிசின்னு தராங்க,
இன்ன வரைக்கும் ஓட்டு போட்டதில்லை. நகலனுக்கு ஓட்டு.
தனியாக மோடி.
மோடி அரிசின்னு தராங்க. இப்போ வந்து மோடி வந்து எல்லாமே பண்ணுறாரு, மோடி அரிசி. ஆனால் ஸ்டாலின் வந்து ரெண்டு ரூபா பை தான் யூஸ் பண்ணுறாரு. அதனால தான் ஸ்டாலின் வந்து பேர் வருது இங்கே. அதனால் அரிசி எல்லாமே மோடி அரிசி தான்.
நான் உனக்கு ஒரே ஒரு தப்பு என்ன பண்ணேன்னா, நகலனுக்கு ஓட்டு போட்டேன்.